வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிரதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிரதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன், முன்னால் விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். உலகமென்னும் கடல்தனிலே உடல் என்னும் ஓடமது, உலகமென்னும் கடல்தனிலே உடல் என்னும் ஓடமது, உன்னடி கரையடைய அருள்வாய் முருகா, உன்னடி கரையடைய அருள்வாய் முருகன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, முருகா உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தா, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே.